அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்த்த இந்த வீடியோ காட்சியானது ரொம்பவே அபூர்வமான ஒரு காட்சியாகும். ஏனென்றால் கடல் அலையில அம்மன் பிரகாசமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு அபூர்வமான காட்சியை தான் இப்போ நீங்க பார்த்தீங்க. இந்த காட்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கும் பொழுதே உங்க ஆழ் மனதுல ஒரு வேண்டுதலை நினைச்சுக்கங்க, அது கண்டிப்பா நிறைவேறும். ஏனென்றால் சாதாரண இடத்துல இப்படி குடி இருக்கிறத விட கடற்கரையிலும் மலையின் மீது இருக்கிற அம்மனை நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து உயர்வானதாக மாறும். இது போன்ற இடத்துல இருக்கிற அம்மன்களுக்கு சக்திகளும் மிகவும் ரொம்ப அதிகமா காணப்படும். இதை பத்தின பல முக்கியமான தகவல்களை தான் இந்த பதிவுல இப்போ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே தரிசனம் தருகின்ற அதிசய ஆயிரங்காளியம்மன் ஆலயம் புதுச்சேரி மாநிலத்தின் திருமலைராயன்பட்டியில் அமைந்துள்ளது. இந்த அம்மனின் இயற்பெயர் வீரகாளி ஆகும். இதனை இந்த ஊரில் வாழ்ந்த மகாவித்வான் சோமசுந்தர கவிராயர் இயற்றிய பாடல்கள் வாயிலாகவும் அறிய முடிகிறது. ஆனால் இந்த அம்மனுக்கு பூ, பழம், இனிப்பு என எந்த பொருட்களை படைத்தாலும் அது ஆயிரம் எண்ணிக்கை கொண்டு ஒவ்வொன்றிலும் ஆயிரம் பொருட்கள் படைக்க வேண்டும். ஆயிரம் எண்ணிக்கையில் படையல்களை ஏற்றதால் அன்னை ஸ்ரீ ஆயிரம் காளியம்மன் என அன்போடும் அழைக்கப்படுகிறார். வங்கதேசத்தை ஆண்டு வந்த மன்னன் அன்னை காளியின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். நின்ற கோல அன்னையை ஸ்தாபித்து நாள்தோறும் ஆயிரம் பூக்கள், ஆயிரம் மஞ்சள், ஆயிரம் பிரசாதங்கள் என ஆயிரம் எண்ணிக்கையில் நிவேதனம் செய்தும் வழிபட்டு வந்தார். மன்னனின் காலத்திற்கு பிறகு மற்றவர்களால் ஆயிரம் படையல் வழக்கத்தை மேற்கொள்ள முடியவில்லை. அதனால் இந்த அன்னையை ஒரு மரப்பெட்டியில் வைத்து அதில் வழிபடும் வழக்கத்தை ஓலையில் எழுதி வைத்து கடலில் மிதக்க விட்டனர். கடலில் மிதந்து வந்த பெட்டி காரைக்காலை அடுத்த திருமலைராயன் பட்டினத்திலும் வங்கக்கடல் திருமலைராயன் ஆறும் சங்கமிக்கும் இடத்தில் நிலை கொண்டது. இதனை கண்ட அந்த பகுதி மக் அந்த பகுதி வாழ் மக்கள் இந்த பெட்டியை கண்டு அதிசயித்தனர். தங்களுக்கு பெரும் புதையல் கிடைத்ததாக எண்ணி அதை கைப்பற்றி நெருங்கினர். ஆனால் அந்த பெட்டியோ அவர்களிடமிருந்து விலகி சென்றது. முடிவில் ஒரே ஒரு இடத்தில் மீண்டும் நிலை கொண்டு நின்றது. இந்த செய்தி காட்டுத்தீயாக பரவியது.
மக்கள் பெருமளவில் கூடினார்கள். ஆனால் எவராலும் அந்த பெட்டியை நெருங்க முடியவில்லை. இது ஏதோ தெய்வ சக்தி உள்ளதென மக்களும் உணர்ந்தார்கள். இறையருள் பெற்றவராலேயே பெட்டியை மீட்க முடியும் எனவும் புரிந்து கொண்டனர். இந்த நிலையில் ஒரு நாள் இரவு திருமலைராயன் பட்டினத்தை சேர்ந்த ஒரு வயது முதிர்ந்த சிவனடியாரின் கனவில் தோன்றிய அன்னை தான் குடியிருக்கும் பெட்டியை கடலில் இருந்து மீட்டு வந்து வழிபடுமாறு கட்டளையும் இட்டார். ஊரார் மீண்டும் திருமலைராயன்பட்டினம் கடற்கரைக்கு சென்றனர். சிவனடியார் அந்த பெட்டியை நோக்கி மனமுருகி வேண்டி நின்றார். அப்போது அங்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அந்த பெட்டியும் அவரின் அருகில் வந்து நின்றது. அந்த பெட்டியை அந்த ஊரில் உள்ள தேவார வைப்பு தலமான அபிராமி உடனுறை ராஜசோழீஸ்வரர் திருக்கோவிலுக்கு ஊர்வலமாக கொண்டு சென்றனர். அந்த ஊரில் உள்ள புதுவை ஸ்ரீ பாத பூஜை அம்பலத்தாடும் சுவாமிகள் மடத்திலும் வைத்தனர். பெட்டி திறந்த போது ஒளி வீசும் வடிவமாக ஆயிரங்காளி காட்சி தந்தார். அவரின் திருவடியில் ஒரு ஓலைச்சுவடியும் தென்பட்டது. அதில் அன்னைக்கு படைக்கும் பொருள் எதுவாக இருந்தாலும் அது ஆயிரம் எண்ணிக்கையில் இருக்க வேண்டும் எனவும் எழுதியிருந்தது. பொருளாதார வசதி அதிகம் இல்லாத அந்த பகுதி மக்களுக்கு தினமும் ஆயிரம் பொருட்களாக படையல் செய்வது இயலாத காரியமாகவும் இருந்தது. முடிந்தவரை ஆயிரத்தில் நிவேதனம் செய்து வந்தாலும் அவர்களால் அதனை தொடரவும் முடியவில்லை. அதனால் அன்னையிடம், அன்னையை தினம்தோறும் ஆயிரம் பொருட்கள் படையல் எங்களுக்கு இயலாத நிலை உள்ளது, இதற்கு நீங்களே வழி கூற வேண்டும் எனவும் வேண்டி நின்றனர். பக்தர்களின் சிரமங்களை உணர்ந்த அன்னை அதற்கு வழியும் காட்டினார். உங்கள் நிலையை நான் அறிவேன், ஆனாலும் இங்கே நிரந்தரமாக குடியமர விரும்புகிறேன். எனவே ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே ஆயிரம் ஆயிரம் பொருட்களால் நிவேதனம் செய்து என்னை வழிபடுங்கள். அதன் பின்பு என்னுடைய வடிவை மீண்டும் பெட்டியில் வைத்து அதனை தினம்தோறும் வழிபடுங்கள் எனவும் வழிகாட்டினார். அதன்படியே சுமார் பல்லாண்டு காலமாக அன்னை ஆயிரங்காளி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை காட்சி கொடுக்கிறார். பொதுவாகவே காளியம்மன் வடதிசை நோக்கி அமைக்கப்பட்டு இருக்கும். ஆனால் இந்த தலத்தில் அம்மன் தென் திசை நோக்கியபடி அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக மரண பயம் நீங்கும் சக்தி பெற்றவராக பக்தர்கள் வழிபடுகின்றனர். மேற்கு நோக்கிய வாயிலில் ஆலயம் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. ஆலய முகப்பில் நுழைவு வாயிலில் வலதுபுறம் மகாலட்சுமி, இடதுபுறம் சரஸ்வதி, நடுநாயகமாக ராஜேஸ்வரியும் சுதை வடிவில் அமைந்துள்ளனர். ஆலயத்தில் இரண்டு சந்நிதிகளை நாம் பார்க்கலாம். இடதுபுற சந்நிதி முக்கால் அடி உயர நடராஜர், அரை அடி உயர சிவகாம சுந்தரி வீற்றிருக்க, அருகில் சின்னஞ்சிறு வடிவிலான விநாயகர், வள்ளி தெய்வானை உடனுறை முருகப்பெருமான் என தெய்வ வடிவங்கள் நிறைந்துள்ளன. வலதுபுற சந்நிதியில் ஆயிரங்காளியம்மன் என்னும் வீரகாளியம்மன் சந்நிதி உள்ளது.
அன்னை காளி என் எண் கரங்கள் கொண்டவர். முன்னுள்ளது வலது கரத்தில் சூலமும் இடது கரத்தில் கபாலம் தாங்கியும் பின்னுள்ள ஆறு கரங்களில் வாள், கேடயம், மணிக்கொடி, உடுக்கை, வேதாளம் தாங்கியும் தென் திசை நோக்கி காட்சி தருகிறார். இந்த கோலத்தை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரண்டு நாட்கள் மட்டுமே காண முடியும். அன்னை நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். காலையிலிருந்து இரண்டு நாட்கள் மட்டும், அதாவது புதன் வியாழன் ஆகிய இரு நாட்களில் பக்தர்களுக்கு அன்னை காட்சி வழங்குவார். வெள்ளி அன்று அதிகாலை அன்னை மீண்டும் பெட்டிக்குள் வைத்து விடுவார்கள். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் மூடிய பெட்டிக்கே பூஜை நடத்தப்படும். ஒரு குழந்தைக்கு எப்படி தாய் முக்கியமோ அதே அளவிற்கு ஒரு ஊருக்கு அம்மன் கோவில் முக்கியம் என்பார்கள். எல்லா ஊரிலுமே நிச்சயமாக அம்மன் கோவில் இல்லாமல் இருக்காது. அந்த அம்மன் கோவிலில் நாம் இப்படி வழிபட்டால் உங்களுக்கு இருக்கின்ற மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் நிச்சயமாக தீரும். இதுவரை பலருக்கும் தெரியாத விஷயமாகவே இது இருந்து வருகிறது. ஒரு சிலர் எல்லாம் அம்மன் கோவிலில் பொங்கல் வைத்து வழிபடுவதை நாம் பார்த்திருப்போம். இவர்கள் விசேஷ நாட்கள் மட்டுமல்லாமல் சாதாரண தினத்தில் கூட பொங்கல் வைத்து பக்தர்களுக்கு பிரசாதம் அளிப்பார்கள். அம்மன் கோவிலில் வீற்றிருக்கும் தெய்வமானது எந்த அம்மன் தாயாக இருந்தாலும், அதாவது எந்த பெயரில் இருந்தாலும், அவர் உக்ரமாக தெய்வமாக இருந்தாலும் கூட நீங்கள் பொங்கல் வைத்து படையல் போட்டு வழிபாடு செய்தால் வருமானம் பெருகும். கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள், வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் இருக்கும் சூழ்நிலையில் கூட அம்மனை வேண்டி வழிபட்டால் நிச்சயமாக நல்லது நடக்கும். இதை அறிந்தவர்கள் தான் எல்லா அம்மனுக்கு உகந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். முதலில் உங்களுக்கு இருக்கும் மனக்குறைகளை தீர்க்க வேண்டுதல் வைக்க வேண்டும். அதாவது உங்கள் அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது உங்கள் கஷ்டம் தீர முதலில் முழு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு வரும் அடுத்த வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அந்த கோவிலுக்கு படையல் வைக்க தேவையான பொருட்களை வீட்டிலிருந்தே கொண்டு செல்ல வேண்டும். பொங்கல் வைப்பதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு மாலை வேளையில் கோவிலுக்கு சென்று பக்தர்கள் அதிகம் வருவதற்குள் நல்ல நேரத்தில் அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். அபிஷேகம் செய்யும் பொழுது முழு மனதாக நம்பிக்கையோடு உங்களுடைய வேண்டுதல்களை அந்த அம்பாளிடம் சமர்ப்பிக்க வேண்டும். பின்னர் படையலுக்கு தேவையான உணவை தயாரிக்க வேண்டும். அம்மனுக்கு படையலை படைத்துவிட்டு அதன் பின்னர் அங்கு வரும் பக்தர்களுக்கு அதனை பிரசாதமாக வழங்குங்கள். முதல் வாரம் இதனை செய்த பின்பு அதற்கு அடுத்த வாரங்களில் ஒரு முறையாவது அம்மனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்து வர அடுத்த சில மாதங்களிலேயே உங்களுடைய மனக்குறைகள் நீங்கும். நமக்கு வரக்கூடிய துயரங்கள் விலக வேண்டும் என்றால் முதலில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு என்பது நம் ஊரில் இருக்கின்ற, ஊரை காக்கின்ற, நம் வீட்டை காக்கும், நம்மை காக்கும் நம்மூர் கோவில்களில் இருக்கும் தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு கிராம தேவி என்ற ஒரு கோவிலும் இருக்கும்.
எவர் தன்னுடைய பூர்வீக சொந்த ஊரில் இருக்கின்ற தெய்வங்களை வழிபடாமல் மறந்து விடுகிறார்களோ அவர்களுக்கு கஷ்டம் வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். நீங்கள் இருக்கின்ற ஊரை விட்டு விட்டு இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு போய் வந்தாலும் சரி, வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று அந்த கோவிலில் உள்ள தெய்வங்களை தரிசனம் செய்து வருவது நல்லது. தினம்தோறும் அம்மன் வழிபாட்டை செய்து வந்தால் நம் வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். வீடு லட்சுமி அம்சம் நிறைந்ததாக மாறும். மேலும் காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டால் வீட்டில் தீராத கஷ்டங்கள் கூட விரைவாக ஒரு தீர்வுக்கு வந்துவிடும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கின்ற புனித நீரில் நீராடிய பின்பு அம்மனை வழிபட்டால் நாம் நினைத்த காரியங்கள் உடனே வெற்றியடையும். வராகி அம்மனை பஞ்சமி திதியில் விரலி மஞ்சள் மாலை அணிவித்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும். மேலும் வராகி அம்மனுக்கு பதினாறு முறை பிரதட்சணம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்று. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.